ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஊறிநின்ற தூமையை உறைந்துநின்ற சீவனை வேறுபேசி மூடரே விளைந்தவாறதேதடா? நாறுகின்ற தூமையல்லோ நற்குணங்கள் ஆவன சீறுகின்ற மூடனே அத்தூமைநின்ற கோலமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. தீமைகண்டு நின்றபெண்ணின் தூமைதானும் ஊறியே சீமைஎங்கும் ஆணும்பெண்ணும் சேர்ந்துலகம் கண்டதே. தூமைதானும் ஆசையாய் துறந்திருந்த சீவனை தூமைஅற்று கொண்டிருந்த தேசம்ஏது தேசமே? ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர்? வேணும் என்று தேடினும் உள்ளதல்லதில்லையே. வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சிட்டர் ஓது வேதமும் சிறந்ததாகமங்களும் நட்ட காரணங்களும் நவீன மெய்மை நூல்களும் கட்டி வைத்த போதகம் கதைக்குகந்த பித்தலாம் பெட்டதாய் முடிந்ததே பிரானை யானறிந்த பின். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நூறு கோடி ஆகமங்கள் நூறு கோடி மந்திரம் நூறு கோடி நாள் இருந்து ஓதினால் அதன் பயன்? ஆறும் ஆறும் ஆறுமார் அகத்தில் ஓர் எழுத்துமாய் ஏழு சீர் எழுத்தை ஓத ஈசன் வந்து பேசுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.